Welcome to N K C Music Club. Please choose your selection.
வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து உன்னம் நீ புரி நல்வினை பயன், முன்னம் நீ புரி நல்வினை, முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சோழ் திருவலஞ்சுழி திருவலஞ்சுழி வாணனை காவிரி சூழ் திருவலஞ்சுழி மண்ணு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயாரப் பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. காவிரி சோழ் திருவலஞ்சுழி வாணனை வாயாரப் பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. காணுமாறு அரிய உருவமாகி காலமாகி குணங்கள் மூன்றாய் பேணு மூன்றுருவாகிப் பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் பேரு பேணு மூன்றுருவாகிப் பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் தானுவாய் நின்ற பரதத்துவனை.
ரெண்டு தானே சாப்பிடும், ரெண்டு தான் சாப்பிடும். இதெல்லாம் ரொம்ப வாழைப்பழம் சுப்பு அரசு இங்கே திருப்பி கூட்டிட்டு போயிடலாம். உள்ள போறது இல்லையா? அண்ணா, ரெண்டு வாழை இந்த ஊருக்கு பசங்க ரெண்டு வாழைப்பழம் தான் சாப்பிடணும். இதை பிடிக்கணும் யாராவது ஒரு வாரம் நான் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன். யாராவது பிடிக்க இதை பிடிக்கணும் யாராவது. அரசு உள்ள ஏன்டா ரிஸ்க் எடுக்கிறேன்? இல்ல இல்ல, ஒண்ணும் ரிஸ்க் இல்ல.
शृण्वन् शृण्वन्नो न शृण्वन्नोतिभिरोतिभिः शृण्वन्नो न शृण्वन्नोतिभिः शृण्वन्नोतिभिरोतिभिः शृण्वान् शृण्वन्नोतिभिः सेदसेदोतिभिः शृण्वान् शृण्वन्नोतिभिः सेता ओतिभिः सेदसेदोतिभिरोतिभिः सेदसादनकं सादनकं सेदोतिभिरोतिभिः सेदसादनम् ओतिभिरित्योतिभिः सेदसादनकं सादनकं सेदसेदसादनम् साधनमिति साधनम्। ॐ महागणपतये नमः।
வழிவிடுப்பா, சுத்தி வர வழிவிடு.
ஓரமா எடுத்துங்க.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்கோழை காதுடையானை சாமவேதம் பெரிதும் உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவியேத்தி வழிபட பெற்ற கங்கை யாழனை கம்பன் எம்மானை கங்கை யாழனை கம்பன் எம்மானை காண கண் அடியேர் பெற்றவாரே.
அக்ஷதை ரெடி பண்ணுங்க, பூ ரெடி பண்ணுங்க, சந்தோஷமா எல்லாரும் கும்பிடுங்க.
பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் பெண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவால் ஒத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சோழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை குண்டனேன் விளம்புமா விளம்பே. குழலொலியாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் வளர்விழையார்.